Hello guys, welcome our Vicky Moni channel. சமைக்கிறது நான், பார்க்கறது நீங்கள். இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் ரெடி பண்ணுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணாலே நம்ம என்ன பண்ணுவோம், பிரியாணி தான் பண்ண போகிறோம். பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ் அண்டு முட்டை, ஆனியன் ரைத்தா, இதெல்லாம் தான் இன்றைக்கி காம்போவாக செய்ய போகிறோம். இது ஆல்ரெடி செஞ்ச செஞ்சு வச்சுருந்த வீடியோ. சில கா சில பல காரணத்தினால என்னால் வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல. அதனால் இன்றைக்கி தான் எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து உங்களுக்காக வந்து நான் இன்றைக்கி பிரியாணி மேக்கிங் வீடியோ தான் போட போகிறேன். அதுக்காக எல்லா ஸ்பைசஸுமே ரெடி பண்ணிக்கிட்டேன். சில பேர்லாம் இஞ்சி பூண்டு விழுதுலாம் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுன்னு இருப்பாங்க. நான்லாம் அப்படி இல்லை, உடனுக்குடனே வந்து இப்போ சிக்கன் எடுக்க போகிறேன்னா இன்றைக்கே வந்து எடுத்து இஞ்சி பூண்டுலாம் பேஸ்ட் அரைச்சி எல்லாமே அப்போ தான் ரெடி பண்ணுவேன். அந்த மாதிரி கேரக்டர் நான். உங்ககிட்ட ஒன்று சடனாக என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, சில பேர் வந்து நிறைய பேசுவாங்க, அது ஒரு மாதிரி கேரக்டர். சில பேர் வந்து பேசவே மாட்டாங்க. சில பேர் வந்து இந்த தேர்டு கேரக்டர், அந்த தேர்டு கேரக்டர் நான் தான். எப்படின்னா கொஞ்சம் நேரம் பேசிகிட்டே இருப்பேன், நல்லா பேசுவேன், அதுக்கப்புறம் சடனாக கம்முன்னு ஆகிடுவேன். அந்த மாதிரி கேரக்டர் தான் நான். சரி வாங்க நம்ம பிரியாணிக்குள்ளே போகலாம். இந்த சாப்பர் வந்து நான் எப்போ ரெண்டு வருஷமாக வந்து வச்சுருக்கேன். இது எனக்கு நல்லா உதவியாக இருக்குது. ஆம்லேட் போடுறதுக்கு, ஆனியனு ரைத்தா போடுறதுக்கு, சப்போஸ் எப்போனா உடம்பு சரியில்லைனா சீக்கிரமாக சமைக்கணும்னா அதிலே போட்டு சாப் பண்ணிப்பேன். சூப்பராகவே ஒர்க் ஆகுது, நல்லா ஒர்க் ஆகுது. வேணுன்னா அந்த ப்ராடக்ட் வாங்கிக்கோங்க, மீஷோவில் தான் வாங்கினேன். நான் அப்போ வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வாங்கினேன். இப்போ வந்து எவ்வளோன்னு தெரியல. அப்புறம் வந்து பிரியாணி நல்லா வந்து இந்த நல்லா வதக்கணும், அந்த ஃப்ரை பண்ணணும் அப்படி சொன்னாங்களே, இப்போ தான் நான் அதை ட்ரை பண்ணேன். ஃப்ரை பண்ணால் நல்லா எல்லாமே இந்த காய்கறிலாம் ஃப்ரை ஆனாலே அது சூப்பராக அந்த அரோமாலாம் சூப்பராக இருக்குது. அதேமாதிரி சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எல்லாமே மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். முட்டையும் வேக வச்சு வச்சுட்டேன். அப்புறம் வந்து தயிர் பச்சடியும் ரெடி பண்ணி வச்சிட்டேன். பிரியாணி வந்து நான் வந்து எப்பயுமே வந்து எப்படின்னா ஊற வச்சுருவேன் அரிசி. ரொம்ப நேரம் ஊற வச்சுன்னா விசில் போட்டோன்னா அது ஒரு மாதிரி குழஞ்சி போயிடும். இந்த வாட்டி என்ன பண்ணோம், பாஸ்மதி ரைஸை கொஞ்ச நேரம் தான் ஊற வச்சேன். அதுக்கப்புறம் வந்து தம் போட்டேன். தம் போட்ட உடனே அது வந்து உதிரி உதிரியாக, ரொம்ப உதிரி உதிரியாக சூப்பராக வந்தது. சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. அது தண்ணியும் மேலே வச்ச தண்ணியும் பிளேட் பிளேட் போட்டு மூடி வச்சுட்டேன். தம் கட்டுற தண்ணியை அது வந்து சுடுநீராகவும் நம்ம குடிச்சிக்கலாம். அதுவும் ஒரு பெனிஃபிட் தானே. ரெண்டு ரெண்டு இதுவில் ஒரு ஒரு பிரியாணியும் செய்கிறோம், அதுக்கப்புறம் வந்து சுடு தண்ணியும் வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இந்த நாளில் கோல்டு ஆகிடுச்சிங்க. நல்லா சளி பிடிச்சிக்கிச்சு. எனக்கு அப்பயும் இந்த ஐஸ் வாட்ரு தான் குடிக்கணும் அப்படின்னு தோணுது. நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. வேக வேகமாக போட்டோடனே வேலை அடிக்கலாம் தொப்பு தொப்புன்னு போட்டு அடைய ஓடிட்டேன். பிரியாணியும் அப்படியே இந்த காரமும் இல்லை, கரெக்டாக எண்ணெயும் அதிகமாக ஊற்றலை, நெய்யும் எல்லாமே மீடியமாக போட்டு சூப்பராக பண்ணேன். பர்ஃபெக்டாக வந்துருந்தது.
என்னோடய பிளேட்டே அந்த பிளேட்டை வந்து ஆர்கனைஸ் பண்ணக்குள்ளே அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த பிரியாணி அண்ட் சிக்ஸ்டி ஃபைவ் எப்பயுமே லெக் பீஸ் நமக்கு தான். லெக் பீஸு, ஒரு முட்டை, அந்த ரைத்தா அதெல்லாம் வச்சு சாப்பிடக்குள்ள அவ்வளோ சூப்பராக இருந்தது. எப்பயுமே திட்டு வாங்குறேன் நான் இன்றைக்கி வந்து என்னம்மா இவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்க அப்படின்னு சொல்கிற அளவு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பாராட்டிட்டார். அதே ஒரு மன நிம்மதியாக இருக்குது. சிக்ஸ்டி ஃபைவும் சூப்பராக அந்த கிறிஸ்பியாக வந்து சூப்பராக இருந்துச்சு. ஆயிலும் அவ்வளோ இழுக்கலை, எல்லாமே சூப்பராக இருந்தது. மோஸ்ட்லி வந்து நைட்டு தான் செய்வேன். ஏன்னா அப்போ ரிலாக்ஸாக நைட்டு செஞ்சு சாப்பிட்டு டே வந்து ஒரு கோக்கோடு முடிச்சிட்டோம். அது கோக் சாப்பிட்டு ஒரு ஃபுல்ஃபில்லாக ஆச்சு. ஜில்லுன்னு ஒரு பொருள் சாப்பிட்டு பிரியாணியை ஃபுல் பண்ணிவிட்டு அந்த வயிற்றுல ஜில்லுன்னு கொஞ்சோண்டு இந்த ஜூஸை ஊற்றின உடனே சூப்பராக இருந்தது. நைட் பிரியாணி வந்து வெளியில் வந்து ஒன் டைம் வாங்கினேன். வீடியோஸ் கூட நான் வரப்போ அப்லோட் பண்ணுறேன். இந்த எல்லோயிஷாக என்னமோ மஞ்சத்தூள்லாம் போட்டு மஞ்சள் கலரில் இருந்ததுங்க. என்னோடய பிரியாணி பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது, உதிரி உதிரியாக, அடி பிடிக்கவும் இல்லை, சூப்பராகவே இருந்தது. விசில் வைக்கிறதோட இந்த மாதிரி தம் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட வந்து ஃபுல்ஃபில்லாக பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பார்த்து என்னோடய வீடியோ என்னோடய சேனலில் விக்கி மோனி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிரியாணி லவர்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து கொஞ்ச நாளாக வீடியோஸ் எதுவுமே அப்லோட் பண்ண முடில. கொஞ்சம் மன்னிச்சு கொஞ்சம் என்னோடய வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள். இதான் என்னோடய பிளேட் எப்படி இருக்குது, அருமையாக இருக்கா? இதுக்காகவே அந்த ஷேப் வரணுன்றதுக்காகவே ஒரு பவுலில் எடுத்து அதெல்லாம் பிரியாணி வச்சு கவுத்து எல்லாருமே நைட் டின்னர் சாப்பிட்டோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து விஜய் சித்து விலாக்ஸ் பார்த்துன்னு சாப்பிட்டாங்க. அப்படியே நாங்களும் கவனிச்சிட்டு எல்லாமே ஒரு பைட் வந்து சாதம், சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் வந்து லெக் பீஸில் ஒரு பீஸ், அப்புறம் முட்டை, இது எல்லாத்தையும் வச்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் வீடியோஸ் வரும், கண்டினியூஸாக வரும், லாங் வீடியோவே வரும். ஃபுல் வீடியோ பாருங்கள். நான் எப்படி செய்கிறேன், எந்த அளவு குவான்டிட்டி வைக்கிறேன் உங்களுக்கு வேணும்னா எனக்கு ஒரு உங்களுக்கு பிடிச்ச ஹார்ட் என்ன எனக்கு பின் பண்ணுங்கள், கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். டே நைட்டு வந்து இப்படி சூப்பராகவே முடிஞ்சுது. இனிமேல் வந்து லைவ் எல்லாமே வரும். இந்த வீடியோ பிடிச்சவங்க விக்கி மோனி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நைட் டின்னர் முடிச்சிட்டோம். இந்த மாதிரி பிடிச்சதுன்னா உங்களுக்காக ஒரு ஹார்ட்டின், எனக்காக ஒரு ஹார்ட்டின் பின் பண்ணுங்கள். இன்றைக்கி ஆடி முதல் நாள் யார் யார் வீட்டில் என்ன டிஷ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் ப பின் பண்ணுங்கள். என்ன நான்வெஜ் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு உங்கள் ஊரில் இது மாதிரிலாம் ஃபெஸ்டிவல் மாதிரி நடக்குமான்னு கமெண்ட் சொல்லுங்கள். அதோடு வந்து நம்ம சேனலில் விக்கி மோனி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபேமிலிக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். வரட்டா.